Hello guys, welcome to Exams Daily. இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ்நாடு யூனிஃபார்ம் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டுல இருந்து, அதாவது தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்துல இருந்து TNUSRB PCக்கான வேகன்சி கொடுத்திருக்காங்க. ஸோ அது ரிலேட்டடா யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், என்னெல்லாம் ப்ரொசீஜர் அப்படின்றத தான் இந்த ஒரே வீடியோல நம்ம எல்லாருமே பார்க்க போறோம். ஸோ நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் நம்ம சேனல்ல உங்களுக்காக போட்டுட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம நீங்க TNUSRB PCக்கான இந்த கிளாஸ்க்கான ஆன்லைன், இந்த எக்ஸாம்க்கான ஆன்லைன் கிளாஸ்ல ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஸோ கால் பண்ணுங்க. கால் பண்ண வேண்டிய நம்பர் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் அண்ட் டைட்டில்ல கொடுத்துருக்கேன். 8940400154 அப்படின்ற இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி சொல்லலாம். ஓகேங்களா? கால் பண்ணி உங்களோட ஆன்லைன் கிளாஸ் புக் மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையுமே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் இதுல பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா என்னென்ன பதவிகள் அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப, ஃபர்ஸ்ட் இரண்டாம் நிலை காவலர், இரண்டாம் நிலை சிறை காவலர், ஜெயில் வார்டன்ஸ் அண்ட் ஃபயர்மேன்ஸ்க்கான ஜாப் தான் கொடுத்திருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் அப்படின்றது ஸ்டார்ட் ஆகுறது 22/8ல இருந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதாவது நேத்து இருந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ லாஸ்ட் டேட் பாத்தீங்க அப்படின்னா அடுத்த மாசம், ஸோ செப்டம்பர் 21ஆம் தேதி வரைக்கும் நம்ம இந்த எக்ஸாம்க்காக தாராளமா அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ அடுத்ததா பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஸோ அடுத்ததா மொத்தமா உங்களுக்கு 3644 PC vacancy கொடுத்திருக்காங்க. பிளஸ் 21 பேக்லாகோட கொடுத்திருக்காங்க. ஸோ 3644ல என்னென்ன போஸ்டிங்க்கு எவ்வளவு எவ்வளவு வேகன்சின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் இரண்டாம் நிலை சிறை காவலர், ஸோ காவல்துறையில இருந்து இரண்டாம் நிலை காவலர் அந்த போஸ்டிங்காக 2833 வேகன்சியும், சிறை மற்றும் சீர்திருத்த துறையில இருந்து இரண்டாம் நிலை சிறை காவலர் ஜெயில் வார்டன்ஸ்க்கு ஆண்கள்ல 142 வேகன்சி, பெண்கள்ல 38 வேகன்சி, மொத்தமா 180. அடுத்ததா ஃபயர்மேனுக்கு தீயணைப்பு துறையில ஆண்களுக்கு 631 வேகன்சி கொடுத்திருக்காங்க. பெண்கள் இதுக்கு அப்ளை பண்ண முடியாது. ஸோ மொத்தமா 631 வேகன்சி இருக்கு. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஓவராலா காலி பணியிடங்கள். ஸோ 3644. ஸோ நிறைய பேருக்கு போலீஸ் ஆகணும் அப்படின்ற கனவு இருக்கும். அவங்க எல்லாருமே இந்த வாய்ப்பை பயன்படுத்திட்டு மிஸ் பண்ணாம இந்த எக்ஸாம்ஸ்க்கு எல்லாருமே அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, ஸோ அடுத்தது என்னென்ன மாதிரியான முக்கியமான விஷயங்கள் இதுல நம்ம பார்க்கணும் அப்படின்றது பார்க்கலாம். முதல்ல இட ஒதுக்கீடு, சிறப்பு ஒதுக்கீடு யாருக்கு, இரண்டாம் நிலை சிறை காவலர்கள், அந்த மாதிரி இட ஒதுக்கீடு பத்தின தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுல பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் சார்ந்துள்ள வாரிசுதாரர்களுக்கு, அதாவது ஆல்ரெடி உங்களோட வீட்டுல இருக்கிற உங்க டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறாங்க அப்படின்றப்ப நீங்க இரண்டாம் நிலை சிறை காவலர் 10% இந்த மாதிரி பர்சன்டேஜ் எல்லாமே இருக்கு. இது வந்து உங்களுக்கான சிறப்பு ஒதுக்கீடு, அதை வந்து நீங்க பாத்துக்கோங்க. சரிங்களா? சோ இதுல PSDM நீங்க தமிழ் வழியில படிச்சிருந்தீங்கன்னா 20% வந்து 20% வந்து இதுல உங்களுக்கு ஒதுக்கீடு இருக்கு அப்படின்றதையும் ரிசர்வேஷன்ன்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ஓகே, சோ இதுக்கான சம்பளம் போலீஸ் கான்ஸ்டபிள்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த போஸ்டிங்ஸ்க்கான சேலரி எவ்வளவு இருக்கும்னு பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா 18,200 ரூபாயில இருந்து 67,100 ரூபாய் வரைக்கும் இருக்கும். ஸோ நீங்க 10th pass பண்ணியிருந்தா மட்டும் போதும். யாரெல்லாம் 10th pass பண்ணிருக்கீங்களோ அவங்க எல்லாருமே தாராளமா இந்த பிசி எக்ஸாம்க்கு அப்ளை பண்ணலாம். ஸோ மிஸ் பண்ணாம உங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்றப்ப தாராளமா நீங்க எல்லாருமே அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவையும் ஃபுல்லா பாத்துருங்க, உங்களுக்கு எல்லாமே இருக்கும். ஸோ அடுத்தது நிறைய பேர் கேட்கறது age limit. So age limit அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓசி, ஸோ பொது பிரிவினர் அப்படின்னு வர்றப்ப உங்களுக்கு ஏஜ் அப்படின்றது 18 வயசு கம்ப்ளீட் ஆயிட்டும் 26 வயசுக்குள்ளே இருக்கணும். அதாவது 18 வயசு கம்ப்ளீட் ஆயிருக்கணும், 26 வயசு கம்ப்ளீட் ஆகாம இருக்கணும். சரியா? சோ அதுக்கு நீங்க குழப்பு நம்ம கன்ஃபியூஸ் ஆகும்னு சொல்லிட்டு இங்கே டேட் ஆஃப் பர்த்தும் மென்ஷன் பண்ணிட்டாங்க. நீங்க 2/7/1999ல இருந்து 1/7/2007க்குள்ள பிறந்திருக்கீங்க அப்படின்னா தாராளமா இந்த போஸ்டிங்க்கு நீங்க அப்ளை பண்ணலாம். அடுத்து பிசி, பிசிஎம், எம்பிசி, டிஎன்சினா அதே 18ல இருந்து 28 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இதே எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டில வரீங்க அப்படின்னா 18ல இருந்து 31 வயசு வரைக்கும் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். மூன்றாம் பாலினத்தவர்களுக்கு 18ல இருந்து 31 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஆதரவற்ற விதவைகளுக்கு 18ல இருந்து 37 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இதே எக்ஸ் சர்வீஸ் மேன் அந்த மாதிரி இருக்கீங்கன்னா 47 வயசு கம்ப்ளீட் ஆகாதவங்களா இருக்கணும். சரியா? டிடபிள்யூக்கு ஏஜ் லிமிட் ஸ்கிரீன் என்ன ma'am? 43 years old. So 37 வரைக்கும் டிடபிள்யூ எழுதிக்கலாம். சரிங்களா? ஓகேவா? 37 வரைக்கும் தான் எழுத முடியும். ஓகே, நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து வகுப்பு வாரியா உங்களுக்கான இடஒதுக்கீடு, கம்யூனிட்டி பேஸ்ட் இல்ல. ஓகேவா? விளையாட்டு வீரர்களுக்கு 3% ஒதுக்கீட்டை தவிர உங்களோட கம்யூனிட்டி பொறுத்து உங்களுக்கு எவ்வளவு எவ்வளவு ஒதுக்கீடு அப்படின்றத இங்க தெளிவா கொடுத்திருக்காங்க. சோ தேவைப்படுறவங்க இதை நோட் பண்ணிக்கோங்க அப்படியே. ஓகேவா? சரி, அடுத்ததா முக்கியமான விஷயங்கள் என்னென்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல இதுல நமக்கு இந்த ஸ்போர்ட்ஸ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்தந்த ஸ்போர்ட்ஸ் எல்லாம் நீங்க பல்கலைக்கழகங்களுக்கு அதாவது தமிழக பல்கலைக்கழகங்கள் சார்பான போட்டியில கலந்து கொண்டவராக இருக்கலாம், இல்ல தேசிய அளவிலான போட்டிகள்ல தமிழ்நாட்டின் சார்பா கலந்து கொண்டவரா இருக்கீங்க, இல்ல இந்திய நாட்டின் சார்பா பன்னாட்டு போட்டிகள்ல கலந்து கொண்டவரா இருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அது என்னென்ன விளையாட்டுகளா இருக்கணும். கூடைப்பந்து, கால்பந்து, வளைகோல் பந்து, கையுந்து பந்து, கைப்பந்து, சிலம்பம் வரைக்கும் மொத்தமா ஒரு 16 அங்கீகரிக்கப்பட்ட விளையாட்டுகள்ல உங்களுக்கு state and national level certificate இருந்துச்சுன்னா அதை வச்சு நீங்க அப்ளை பண்றப்ப உங்களுக்கு ஈஸியா இந்த ப்ராசஸ்ல நீங்க கம்ப்ளீட் ஆகுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கொடுத்திருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டீடைல்ஸ் மட்டும் நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ ஓகே, உங்களோட மார்க் ஸ்பிளிட் அப் எந்த மாதிரி இருக்க போகுது, உங்களோட எக்ஸாமினேஷன் அப்படின்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுதான். ஓகேவா? 150 மார்க்ஸுக்கு நீங்க எழுத போறீங்க. அதுல முதல்ல தமிழ் அப்படின்னு பாத்துக்கிட்டோம்னா தமிழ்ல பிசிக்கு 80 மார்க்குக்கு தமிழ் தகுதி தேர்வு இருக்கும். எப்பயும் போலதான் இதுல 40% ஆஃப் மார்க்ஸ் எடுத்தாதான் உங்களோட நெக்ஸ்ட் பார்ட்டையே எவாலுவேட் பண்ணுவாங்க. சோ இது வந்து உங்களோட எலிஜிபிலிட்டி மட்டும்தான். அடுத்து முதன்மை தேர்வுல 70க்கு நீங்க எவ்வளவு எடுக்கிறீங்க அப்படின்றத பார்ப்பாங்க. சரியா? சோ சான்றிதழ் சரிபார்ப்பு பொறுத்த வரைக்கும் மதிப்பெண்கள் அப்படின்றது சான்றிதழ் சரிபார்ப்புக்கும் அண்ட் பிசிக்கல் மெஷர்மெண்ட்டுக்கும் உங்களுக்கு மார்க்ஸ் கிடையாது. ஓகேவா? அதே மாதிரி உடல் உறுதி தேர்வு, மெடிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கும் மார்க்ஸ் கிடையாது. அதுக்கப்புறமா அதாவது 70 மார்க் ரிட்டர்னு, அதுக்கப்புறமா உங்களுக்கு certificate verification, physical measurement and physical அதாவது உடல் உறுதி தேர்வு அப்படின்னு சொல்லி இது மூணுமே இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா உடல் திறன் போட்டிகள்னு நடக்கும். அந்த போட்டிகள்ல அந்த போட்டிக்கு 24 மார்க். புரியுதா? 70 மார்க்ன்றது எது? நீங்க ரிட்டன், தமிழ்ன்றது எலிஜிபிலிட்டி தான், நீங்க பாஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும். சரியா? ஆனா உங்களுக்கு கால்குலேஷன்ல இந்த மார்க்ஸ் தான் எடுத்துப்பாங்க. 70 மொத்தம் 100 மார்க், 70க்கு ரிட்டன் எடுத்துப்பாங்க. சரியா? 24 மார்க்குக்கு உங்களோட உடல் திறன் போட்டிகள் அடுத்து நடக்கக்கூடிய அந்த போட்டிகள்ல நீங்க எவ்வளவு எடுக்கிறீங்க அப்படின்றது. அடுத்து சிறப்பு மதிப்பெண், இதுக்குதான் நம்மளோட சர்டிபிகேஷன் சொன்னோம்ல. இப்ப என்சிசி, என்எஸ்எஸ், ஸ்போர்ட்ஸ் அண்ட் கேம்ஸ்ல இருந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அது ரிலேட்டட்ல 2 2 மார்க்ஸ் வந்து வரும். இப்ப என்சிசில இருந்திருக்கீங்க, என்எஸ்எஸ்ல இருந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு 4 பாயிண்ட்ஸ். இல்ல நான் ஸ்போர்ட்ஸ் பர்சன் ஆனா என்சிசி என்எஸ்எஸ்ல இருந்த வரைக்கும் இருந்ததில்லை அப்படின்னா உங்களுக்கு 2 மார்க்ஸ் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஸ்பிளிட் அப்ஸ் வந்து இருக்கு. ஓகேவா? சோ அது மட்டும் இல்லாம இங்க ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் மதிப்பெண் முறையை கொடுத்திருக்காங்க. சோ 80க்கு 32 மார்க்ஸ் எடுத்துட்டாலே பிசில இருக்கிறவங்க தமிழுக்கு பாஸ். சரியா? சோ தமிழ்ல பாஸ். அடுத்து உங்களோட பார்ட் பி எவாலுவேட் பண்ணுவாங்க. அந்த 70 மார்க்னு சொன்னோம்ல, அந்த 70 மார்க்ல ஜிகே அப்படின்றது மொத்தமா 45 கேள்வி, 45 கொஸ்டின் இருக்கும். புரியுதா? ஜிகேன்றது 45 கேள்வி, 45 கொஸ்டின் இருக்கும். அடுத்து உளவியல் சைக்காலஜி அப்படின்றது 25 கொஸ்டின், 25 கேள்வி, 25 கொஸ்டின் 25 மார்க்ஸுக்கு இருக்கும். மொத்தமா இந்த எக்ஸாம் அப்படின்றது பாத்தீங்கன்னா 1 மணி நேரம் 20 நிமிஷம் உங்களுக்கு நடக்கும் அப்படின்றதையும் இங்க சொல்லியிருக்காங்க. சோ அதுக்கான என்டையரா உங்களுக்கான எல்லா விஷயங்களையும் இதுல கொடுத்துருவாங்க. சரியா? சிலபஸ்ல இருந்து எல்லாமே. சோ அடுத்து சான்றிதழ் சரிபார்ப்பு, உடற்கூறு அளத்தல்ல நீங்க அதே மாதிரி அப்ளை பண்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு பிசிக்கல் மெஷர்மெண்ட் பார்த்துட்டு அப்ளை பண்றதும் ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு இதா இருக்கும். சரியா? இப்ப பாருங்களேன், உயரம்ன்றது இப்ப வந்து ஓசி, பிசி, பிசிஎம், எம்பிசி, டிஎன்சி எல்லாம் இருக்கீங்கன்னா ஆண்களா இருந்தீங்கன்னா குறைந்தபட்சம் 170 சென்டிமீட்டர் இருக்கணும். பெண்களா இருந்தீங்கன்னா குறைந்தபட்சம் 159 சென்டிமீட்டர் இருக்கணும். இதே எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி எல்லாம் இருக்கீங்கன்னா குறைந்தபட்சம் ஆண்களா இருந்தீங்கன்னா 167 சென்டிமீட்டர், பெண்களுக்கு 157 சென்டிமீட்டர் ஆவது இருக்கணும். அடுத்து மார்பளவு அளத்தல் ஆண்களுக்கு மட்டும்தான் இது. சாதாரண நிலையில 81 சென்டிமீட்டர் இருக்கணும். சோ மூச்சு உள்ளிழுக்கப்பட்ட நிலையில எக்ஸ்ட்ரா 5 சென்டிமீட்டர் எக்ஸ்பேண்ட் ஆகி இருக்கணும். ஓகேங்களா? அடுத்து இதான் உயரம் அளத்தல். அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா அதோட மெஷர்மெண்ட்ஸ் எப்படி இருக்கும். இப்போ வந்து 169.6னாலும் அது 169.5 தான் கன்சிடர் பண்ணுவாங்க. ஓகேவா? சோ 7 வரைக்கும். இப்போ 8 போயிடுச்சு. இப்போ 169.8 இருந்துச்சுன்னா உங்களுக்கு 170 கால்குலேட் ஆகும். இதெல்லாம் ஒரு விஷயமானா இதளவுக்கு ஒரு மைனரான விஷயங்கள் கூட உங்களுக்கு கண்டிப்பா செக் பண்ணுவாங்க. அதுபடிதான் உங்களுக்கு அது போகும். சரியா? அடுத்து உடற்கூறு அளத்தல், அதுக்கு என்னென்ன போட்டிகள் அப்படின்றத பாருங்களேன். உடல் உறுதி தேர்வு, இதுக்கு நமக்கு இந்த உடல் உறுதி தேர்வையும் நம்ம கண்டிப்பா கம்ப்ளீட் பண்ணணும். ஆண்களா இருந்தீங்க அப்படின்னா 1500 மீட்டர் தூரத்தை 7 நிமிஷத்துல ஓடணும் அல்லது அதற்கு குறைவான நேரத்துல ஓடணும். பெண்களா இருந்தீங்க அப்படின்னா 400 மீட்டரை 2 நிமிஷம் 30 வினாடிகளுக்கு குறையாம ஓடி முடிக்கணும். இதே முன்னாள் ராணுவத்தினரா இருக்கீங்க அப்படின்னா 1500 மீட்டர் தூரத்தை 8 நிமிடங்கள்ல ஓடணும் அப்படின்றத கொடுத்திருக்காங்க. ஓகேவா? இதான் உடல் உறுதி தேர்வு, பிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட். அடுத்துதான் நம்மளுக்கு மார்க்ஸ் வருது. உடல் திறன் போட்டிகளுக்கு 24 மார்க்ஸ். நல்லா பாருங்களேன், விண்ணப்பதாரர்களுக்கு ஒவ்வொரு நிகழ்விலையுமே ஒரு நட்சத்திரம் கொடுக்கப்படுது. சரியா? நான் ஒரு நட்சத்திரம் பெற்றால் 4 மதிப்பெண்களும், 1 ஸ்டார் அப்படின்னா 4 மார்க்ஸ், 2 ஸ்டார்னா 8 மார்க்ஸ். சரியா? அந்த மாதிரி ஒரு நட்சத்திரம் கூட இல்ல அப்படின்னா அவங்களுக்கு 0 பாயிண்ட்ஸ். சரியா? சோ இப்ப விண்ணப்பதாரர் 3 நிகழ்வுகளிலும் அதிகபட்சம் 6 நட்சத்திரங்கள் பெற்றால் 24 மதிப்பெண்கள் பெறலாம். சோ அதோ ஏதோ 3 ஈவெண்ட் இருக்குப்பா. இந்த 3 ஈவெண்ட்டையும் சேர்த்து இப்போ ஒரு ஈவெண்ட்டுக்கு உங்களுக்கு எவ்வளவு 4 2 2 நட்சத்திரங்கள் கொடுக்குறாங்க. அதிகபட்சமா உங்களுக்கு என்னது 6 நட்சத்திரங்கள் உங்க கையில இருந்துச்சுன்னா 6 ஸ்டார்ஸ்மே நீங்க வாங்கிட்டீங்க. 3 ஈவெண்ட்ல 2 2 ஸ்டார்ஸ், ஸோ 6 ஸ்டார்ஸுமே வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்க 24 மார்க்ஸ் வாங்கிடலாம். சரியா? 3 நிகழ்வுகள்லயுமே கண்டிப்பா கலந்து கொள்ளணும். ஸோ இந்த 3 நிகழ்வுகள் என்னென்னன்றதை பாருங்க. ஃபர்ஸ்ட் கயிறு ஏறுதல், நீளம் தாண்டுதல், ஓட்டம். இந்த 3லயுமே கண்டிப்பா நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணணும். ஏதாவது ஒரு நிகழ்வுல நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணா கூட நீங்க டிஸ்குவாலிஃபை ஆயிடுவீங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இப்ப கயிறு ஏறுதல்னு வச்சுக்கோங்களேன். சோ இப்ப பூஜ்ஜிய மதிப்பெண்கள்லாம் 5 மீட்டருக்கு கம்மியா ஏறி இருந்தீங்கன்னா உங்களுக்கு 0 மார்க்ஸ். ஒரு நட்சத்திரம் அதாவது 4 மார்க்ஸுக்கு 5 மீட்டருக்கு அதற்கு மேல, அதாவது 5 மீட்டர் 6 6 மீட்டருக்குள்ள ஏறி இருக்கணும். இதே 6 மீட்டருக்கு மேல ஏறிட்டீங்கன்னா உங்களுக்கு 8 மார்க்ஸ். ஓகேவா? அடுத்து பாருங்க, நீளம் தாண்டுதல் பொறுத்த வரைக்கும் 3.80 மீட்டருக்கு கம்மியா தாவி இருந்தீங்கன்னா உங்களுக்கு 0 மார்க்ஸ். இதே இது 3.80 மீட்டர் நீளம் உயரம். சரியா? சோ அது 3.80 இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் எல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஓட்டம் 100 மீட்டர்ஸ் 15 வினாடிகளுக்கு அதிகமா ஓடினா பாயிண்ட்ஸ் கிடையாது. 15 வினாடிகளுக்கு குறைவா ஓடினாங்க அப்படின்னா 2 பாயிண்ட்ஸ். ஓகேவா? 13.50 வினாடிகள் மற்றும் அதற்கு குறைவாக வந்தாங்கன்னா 2 பாயிண்ட்ஸ். ஓகேவா? அதே மாதிரிதான் 400 மீட்டர் ஓட்டம், அது 80 வினாடிகளுக்குள்ள ஓடி முடிக்கணும். அந்த மாதிரி நிறைய இருக்கு. இது பெண் விண்ணப்பதாரர்களுக்கு. அது வந்து ஆண் விண்ணப்பதாரர்களுக்கு என்னது? கயிறேறுதல், நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல், ஓட்டம். இங்க பெண் விண்ணப்பதாரர்கள் என்ன பண்ணா ஃபர்ஸ்ட் நீளம் தாண்டுதல் இருக்கு, அடுத்து குண்டு எறிதல், கிரிக்கெட் பந்து எறிதல், சோ அடுத்து ஓட்டம். சரியா? சோ அது எவ்வளவு தூரம் எறியணும் அப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே இங்க உங்களுக்கு தெளிவா இருக்கு. சரியா? சோ இதுதான் என்டையர் டீடைல். சோ இப்ப இது எல்லாத்தையுமே நீங்க பாத்துக்கோங்க. உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இதுல இருந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுலயே உங்களுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்ற எல்லா விஷயமுமே உங்களுக்கு இங்க தெளிவா கொடுத்திருக்காங்க. சரியா? ஓகே, இப்போ நீங்க பாத்துக்கிட்டீங்க சிலபஸும் உங்களுக்கு இதுலயே ஆட் ஆயிருக்கு. சோ இப்போ இதுல நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா எக்ஸாம் டேட் அப்படின்றது நம்மளுக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. நவம்பர் 9ஆம் தேதி பிசிக்கான எக்ஸாம் நமக்கு நடக்குது. சோ அப்ப நவம்பர்ன்றப்ப இன்னும் நமக்கு கொஞ்ச நாள் தான். இப்போ வந்து ஆல்மோஸ்ட் செப்டம்பர். ஓகேவா? ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர், அவ்வளவுதான். 2 மாசம் தான். 2 மாசத்துல நீங்க படிச்சீங்கனாலே ஈஸியா நீங்க வந்து மார்க் ஸ்கோர் பண்ணலாம், ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேவா? சோ நீங்க நம்மளோட எக்ஸாம்ஸ் டெய்லியில ஆன்லைன் கிளாஸ் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கால் பண்ணுங்க 8940400154 அப்படின்ற இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்க உங்களோட ஆன்லைன் கிளாஸ்ல ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கான online class, book materials, test pack, so எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஸ்க்ரீன் டைட்டில்ல கூட உங்களுக்கு நம்பர் கொடுத்துருக்கோம். ஸோ கால் பண்ணி நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்தது அப்படின்னா வீடியோக்கு லைக் கொடுத்து நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you guys, thank you so much. இதே மாதிரி.